ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஏகே நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் பன்னெண்டாவது நாளில் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், பன்னெண்டு நாள் முடிவில் இதுவரையும் தமிழகத்தில் மட்டும் குட் பேட் அக்லி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ குட் பேட் அக்லி திரைப்படத்தை நீங்கள் தேட்டரில் எத்தனை டைம் பார்த்துட்டீங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ஐந்துக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, பன்னெண்டாவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரா கர்நாடகாவில் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டில் வந்து பார்த்துடலாம். பன்னெண்டாவது நாளில் ஆன்லைன் டிக்கெட் மூலம் மட்டும் எட்டாயிரத்து முந்நூற்றி எண்பத்தி மூணு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் பதிமூணு லட்சத்து எண்பதாயிரம் வரை கலெக்ஷன் இருக்குது. இரநூத்தி அறுபத்தி ஏழு ஷோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து பன்னெண்டாவது நாளில் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் மூலம் மட்டும் ஒரு லட்சத்து முப்பத்தி மூணாயிரத்து ஐம்பத்தி ஒரு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. ஒரு கோடியே எண்பத்தி நான்கு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிக்கெட் மூலம் மட்டும் கலெக்ஷன் பண்ண அமௌண்ட். இதனை தொடர்ந்து பன்னெண்டாவது நாளில் மட்டும் இரண்டு கோடி வரை கலெக்ஷன் இருக்குது. இதன் மூலம் மொத்தமாக தமிழகத்தில் மட்டும் இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாள் முடிவில் நூற்றி முப்பத்தி மூணு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. இது தமிழக வசூல் மட்டும்தான். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வேர்ல்டு வைடாக இதுவரையும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே அன்பா, thank you.